வணக்கம், உங்கள் மீனவன்.
பாருங்கள், கடலில் உங்க எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதை பார்த்தோன்னு உங்களுக்கு என்ன தோணுது? இதை பார்த்தா அது ஃபுல்லாகவே அந்த கடலில் தெரியுது பார்த்தீங்களா, ஒரு வித்தியாசமாக அந்த ஒரு கருப்பு, அது எல்லாமே dolphin தான். நாங்கள் ஓங்கின்னு சொல்லுவோம். அந்த ஓங்கி தான் அது. பாருங்கள் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். அது கடல் ஃபுல்லாகவே கிட்டத்தட்ட எவ்வளோ ஓங்கின்னு கணக்கே சொல்ல முடியாது, அவ்வளோ ஓங்கி மொத்தமாக வந்துக்கிட்டு இருக்கு. பாரு, இதை மற்ற எல்லாருமே வந்துக்கிட்டு dolphin சொல்லுவாங்க இது எல்லாருமே. ஆனால் நாங்கள் வந்துக்கிட்டு இதை ஓங்கின்னு சொல்லுவோம். இதுதான் எங்கள் வலைகளில் meen கடை அதிகமாக திங்கும் மீன்களை ஃபுல்லாக வலையை அதிகமாக பீத்தலாக்குறது இதுதான். பிக்கிற பிச்சு போட்டு போயிடும். இந்த வலையில் இப்படி மொத்தமாக விழுந்துச்சுன்னா அந்த வலையே பிச்சு போட்டுட்டு போயிடும். அந்த மாதிரி ஸ்பீடாகவும் இருக்கும் இது. பாருங்கள் எப்படின்னு முழு முழுன்னு வருதா பாருங்கள், நல்லா தெரியும் உங்களுக்கு பார்க்கும்போது. ஏன்னா நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, அண்ணே dolphin வீடியோ போடுங்கண்ணே, dolphin வீடியோ போடுங்க அப்படின்னு. அந்த dolphin வீடியோ தான் இது பாருங்கள். இதை நாங்கள் ஓங்கின்னு சொல்லுவோம். எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்படி இது வந்து மொ மொத்தமாக தான் வரும், அதிகபட்சம் மொத்த மொத்தமாக தான் வரும். எப்போவுமே கடலில் கூட்டமாக அதிகமாக வரும். இது பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் பார்க்கும்போதே எவ்வளோ வருது பார்த்தீங்களா. இதெல்லாம் நுரையீரல் உள்ள உயிரினம். அப்பப்போ வந்துக்கிட்டு மனிதனை போலயே காற்றை சுவாசிச்சுட்டு போகும் தண்ணிக்குள்ளே. அதனால தான் எப்போவுமே இது உயர உயர வந்துட்டு வந்துட்டு போகும். பார்க்கவே எங்களுக்கே பார்க்கவே செம்ம ஆச்சரியமாக தெரியுது.
இது ஒரு தடை செய்யப்பட்ட உயிரினம், அரசு பிடிக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கு. நாங்கள் அந்த ரூல்ஸை மதித்து இதை பிடிக்க மாட்டோம். அப்படி தப்பித்தவறி எங்கள் வலையில் மாட்டினா கூட நாங்கள் உயிரோடு இதை தண்ணியில் விட்டுருவோம்.
நல்லா ஹை குவாலிட்டி கேமராவானா இன்னும் செம தெளிவாக எடுத்துருக்கலாம். ஒரு கேமரா இந்த இது மொபைல் கேமரானால சூம் பண்ணும்போது கொஞ்சம் உடையுது. கொஞ்சம் நல்லா ஹை குவாலிட்டி கேமரா, இந்த ஒரிஜினல் கேமரா கேமரா இருக்குங்களா, அந்த மாதிரி கேமராக்கள்லாம் இன்னுமே தண்ணி மாதிரி தெளிவில் எடுக்கலாம். பாருங்கள், இப்போ உங்களுக்கு பக்கத்தில் வந்துட்டு எப்படி போகுதுன்னு பார்த்தீங்களா? பக்கத்தில் வந்துட்டு எடுத்துருக்கு, எப்படி போகுதுன்னு பாருங்கள்.
இந்த மீனை பாருங்கள். இது வந்து நாங்கள் கடவுரால்னு சொல்லுவோம் இந்த மீனை. இது வந்துக்கிட்டு வஞ்சர மீனுக்கு இணையான ருசியான மீன். ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த மீன். அருமையாக சமைச்சு சாப்பிட சரியான ஒரு இருக்கும். இது விலையும் அதிகம். வஞ்சர மீனுக்கு இணையான ரேட் இருக்கும். வஞ்சர மீன் ஒரு கிலோ எழுநூறுவானா இது எப்படியும் ஐநூறுரூவா அறநூறுவா இருக்கும். ரொம்ப ருசியாக இருக்கும் இந்த மீன். கடவுரால்னு சொல்லுவோம் இந்த மீனுக்கு பேர் கடவுரால் அப்படின்னு சொல்லுவோம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
நிறைய பேர் இன்னுமே, நான் ஏற்கனவே அதுக்கு விடை சொல்லியிருந்தேன். நிறைய பேர் இன்னுமே ஆனால் பணம் வருதா யூடியூப்பில், உங்களுக்கு இன்னும் பணம் வருதா அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. எப்போ பார்த்தாலும் பணத்தை பற்றியே பேசுறதுன்னு சொல்லி உங்களுக்கும் ஒரு சில இவன் என்ன பணத்துக்காண்டி எல்லாம் பண்ணுறானா அப்படின்னு சொல்கிறத விட ஒரு சில பேருக்கு மனநிலை வந்துடும். அதனால தான் நான் அதை பற்றி பேச நினைக்கல, ஒன்றுமே நினைக்கல. நம்ம வீடியோ போடுவோம், அது வந்தால் பார்த்துக்குறோம், வர விட்டா போயிட்டு போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நானும் வீடியோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதுக்குள்ளே வேலை ஆனால் போய்க்கிட்டே தான் இருக்குது, வேலை போய்கிட்டு இருக்குது. என்ன நமக்கு கொஞ்சம் அவ்வளோ ஒன்றும் லைக் அவ்வளோ ஒன்றும் அதிர்ஷ்டசாலி கிடையாது. நம்ம அதிர்ஷ்டசாலினா எப்பவுமே வந்திருக்கும். ஏன்னா நம்ம என்னுடைய யூடியூப் ரெண்டு லட்சம் சப்ஸ்கிரைபர் வந்ததுக்கப்புறமும் ஒருத்தவங்க காசு எடுக்காமல் இருக்காங்கன்னா அது மொதல் ஆள் நானாக தான் இருக்கேன். அப்படி இருக்கும்போது அந்தளவுக்குலாம் நம்ம லக்கான ஆள் கிடையாது. ஏதோ அட்ரஸ் தப்பாக போயிட்டு, அது தப்பாக போயிட்டு, இது தப்பாக போயிட்டுன்னு அதை போட்டு மறுபடியும் வேலை மறுபடியும் பண்ணியிருக்கேன். அங்கேருந்து ஒரு வெரிஃபிகேஷன் லெட்ரு வருமாம்ல, அது இன்னும் வரவே இல்லை. அது வந்தால் தான் நம்ம நமக்கு இந்த பணம் ஏறுறது மற்ற எல்லா ஏற்பாடுமே நடக்குமா. அது என்னென்னா அட்ரஸ் தப்பாக போயிட்டு அது இதுன்னு ஒவ்வொன்றா நடந்து எல்லாத்தையும் இப்போ கொஞ்சம் கொஞ்சம் சரி பண்ணிக்கிட்டு இருக்கேன். அந்த வேலையாக போய்கிட்டு இருக்கு. கண்டிப்பாக அந்த பணம் வந்துச்சுன்னா கண்டிப்பாக நான் சொல்லுவேன். ஏன்னா உங்களுடைய ச ஆர்வமும் எனக்கு தெரியுது. நம்ம அண்ணனுக்கு ஏதாவது வந்தால் நல்லா இருக்குமே, அவங்க இவ்வளவுக்கு வீடியோ போடுறாங்க, விளம்பரம்லாம் வருது, பணம் சம்பாத்தியம் பண்ணுறாங்களா, நம்மள்ட்ட ஒன்றும் சொல்ல மாட்டேங்காங்களே அப்படின்னா உங்கள் ஆதங்கம் எனக்கு புரியுது. கண்டிப்பாக எனக்கும் சொல்லணும்னு சொல்கிற ஆசை தான், வந்தால் சொல்லணும் அப்படின்னு சொல்கிறது ஆசை. நிறைய பேர் இந்த ரெண்டு லட்சம் சப்ஸ்கிரைப் வந்ததுக்காண்டி யூடியூப் ஒரு விருது கொடுக்கும், அதையும் அதையும் அதுக்கு எய்ம் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு கேட்காங்க. அது நான் பண்ணத்தான் செஞ்சுருக்கேன். அதுவுமே நமக்கு லைக் அதுக்குமே அதிர்ஷ்டம் வேணும், எல்லாத்துக்குமே ஒரு அதிர்ஷ்டம் வேணும்னு சொல்லுவாங்கல்ல. எனக்கு ரெண்டு லட்சம் இல்லை பத்து லட்சம் மக்கள்களை பிடிக்கிற அளவுக்கு கூட அதிர்ஷ்டம் இருக்குது. அதுவே போதும், அந்த அதிர்ஷ்டம் ஒன்றே போதும். அதுக்கப்புறம் உள்ள அதிர்ஷ்டம்லாம் ரெண்டாம் பட்சம். அது நடக்கும்போது கண்டிப்பாக எல்லாமே நல்லபடியாக நடக்கும்னு எதிர்பார்க்குறேன். எங்கள் ஊர்லேயே நிறைய பேருக்கு வந்துக்கிட்டு ஒரு சில பேருக்குலாம் மனசுக்குள்ளே என்ன ஓடிருச்சு. ஏன்னா நான் இப்போ சமயத்தில் போட்டுக்கு நான் வேலை பார்த்தேன். எங்கள் போட்டுக்கு வேலை பார்த்தா ஒரு ரெண்டு லட்சத்துக்கிட்ட வேலை பார்த்தேன். அந்த ரெண்டு லட்சமே டோட்டலாகவே கடன் தான். ஆனால் நிறைய பேர் என்னன்ட்டாங்க, இவன் யூடியூப்பில் இவனுக்கு நிறையா பணம் வருது, அதை வச்சு தான் வேலை பார்த்தேன்னு சொல்லி எங்கள் எங்கள் ஊர்லேயே நிறைய பேர் நினச்சிக்கிட்டு பயங்கர கண்ணீர். மொதல் நாள் போய் இருபதாயிரூவாய்க்கு மீன் பிடிச்சோம்னா, ரெண்டாவது நாள் அப்படியே ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாற்பதாயிரரூவா வலை அப்படியே கடலில் போயிருச்சு. அப்படியே வலை கடலில் போயிருச்சு. அந்த கண்ணீர் அந்த கண்ணீரை விட்டு மீண்டு வர முடியல. கண்டிப்பாக நான் வந்துச்சுன்னா கண்டிப்பாக சொல்லுவேன். எல்லாருமே நிறைய பேர் என்னடா இவன் முதல்ல கடலில் க அழுக்கு ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு கஷ்டப்பட்ட மாதிரி வீடியோ போட்டான், இப்போ கடல்லையே போட மாட்டேக்கான், எப்போ பார்த்தாலும் கரையவே போடுறான் அப்படின்னு. கரையை போடுறேன்னா அது என்னுடைய சூழ்நிலைனால மட்டும்தான். கூடிய சீக்கிரம் என்னை கடல் கடலில் வச்சு உங்களை நான் சந்திப்பேன். ஏன்னா கடலில் வந்துக்கிட்டு நான் போக முடியாத சுச்சுவேஷன், கடலுக்கு போக முடியாத அளவுக்கு அமைஞ்சு வச்ச சூழ்நிலை. அதனால தான் கடலுக்கு போக முடியல. கூடிய சீக்கிரம் உங்களை எல்லாருமே கடல் மேலே ஒரு நல்ல ஒரு விஷயத்தில் சந்திப்பேன். எல்லாருமே ஒரு ஒரு விஷயத்தை என்கிட்ட ஓயாமல் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த விஷயத்தை நான் கடல் மேலே சந்தித்து அந்த கடலில் வச்சு அந்த அனுபவத்தை சொல்லணும் அப்படின்னு சொல்கிறது தான் என்னுடைய ஆசை. கூடிய சீக்கிரமே நான் கடலுக்கு போவேன். இன்னும் நிறையா மீனை கடலில் பிடிக்கிற வீடியோ உங்களுக்கு போடுவேன். பாப்பா நல்லபடியாக வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் கூடிய சீக்கிரமே. ஏன்னா என்னட்ட எதிர்பார்க்குறது நீங்கள் கடல் சம்மந்தப்பட்ட விஷயந்தான். நான் பாட்டுக்கிற கரையில் உள்ள விஷயங்களை போட்டேன்னா உங்களுக்கே கடுப்பாயிரும். நிறையா பேர் ஒரு சில பேரோட சமயத்தில் போட்ட அந்த வீடியோகளோட அண்ணே உங்கள்கிட்ட ரொம்ப கொஞ்சம் போர் அடிக்க ஆரம்பிக்கினே, கடல் காட்ட மாட்டேங்கி என்ன, ரொம்ப ஸ்லோவாக தர்ற மாதிரி இருக்குண்ணே, ஏதோ நீங்கள் போடணும்னு சொல்கிறக்காண்டி போடுற மாதிரி இருக்குண்ணே அப்படின்லாம் நிறைய பேர் கமெண்ட்டை நானும் பார்த்தேன். ஒரு சில பேர், நிறைய பேரில் ஒரு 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 சில பேர் போட்டிருந்தாங்க, கொஞ்சம் போர் அடிக்கிற மாதிரி இருக்குண்ணே, கொஞ்சம் கவனமாக பாருங்கண்ணே, நல்லா பண்ணுங்கண்ணே அப்படின்னு சொல்லிலாம் போட்டிருந்தாங்க. எனக்குமே ஆசை தான். ஆனால் நான் என்ன பண்ணுறேன்னா, நீங்கள் நிறைய பேர் சொல்கிறாங்க ஒரு சிலர், அண்ணே நீங்கள் ஏதாவது பேசியாவது ஒரு சும்மாவாவது ஒரு வீடியோ போடுங்கண்ணே அப்படி ஒவ்வொருத்தவங்க சொல்லும்போது, சரி இவங்க சொல்கிறாங்கல்ல, அப்போ இதுக்கு நிறைய பேர் ஆதரவு கொடுக்காங்கல்ல, நீங்கள் ஒரு நாள் வந்தாலே போதும்ண்ணே வீடியோவில், நீங்கள் ஏதாவது ஒன்று மொக்கையாக பேசினா கூட போதும்ண்ணே அப்படின்னு சொல்லும்போது, ஐயோ நம்ம ஏதாவது பேசுவோம் அப்படின்னு சொல்லி தான் அந்த என்னை பேசுகிறது நான் வந்தாலே போதும்னு ரசிக்கிற நண்பர்கள் இப்போதைக்கு இதை பாருங்கள். நான் கடலில் தான் என்னை சந்திக்கணும் அப்படின்னு என்னை ரசிக்கிற நண்பர்கள் எல்லாருமே கடல் மேலே நான் கண்டிப்பாக கூடிய இந்த வாரம் முடிகிறதுக்குள்ளே உறுதியாக கடலில் வச்சு சந்திப்பேன். கடலில் வச்சு சந்தித்து உங்கள்கிட்ட வீடியோ போடுவேன். உங்கள்கிட்ட எல்லாத்தையும் பேசிக்கிறேன். உங்களுடைய அன்பு எனக்கு கடைசி வரை வேணும். என் மேலே லைட்டாக கூட வெறுப்பு காட்டிடாதீங்க. ஏன்னா எனக்கு தாங்காது லைட்டாக, ஐயோ நம்மளை இவங்க வெறுக்க ஆரம்பிக்கிறாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு சங்கடம் ரொம்ப சங்கட்டமாயிரும். எல்லா நண்பர்களும் எனக்கு இதே போல கடைசி வரை வேணும். எனக்கு எதிரியே வேணாம் லைஃப்பில், நண்பர்கள் இருந்தாலே போதும். அதுதான் சந்தோஷம். எனக்கு வேறு என்ன பேசணும்னு சொல்கிறது தெரியும். இன்னும் ஒரு சில பேர் ரொம்ப சந்தோஷமாக இருக்கானே, நான் தான் first views, first comment, first like நான் தான் போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டுலாம் ஆர்வமாக நிறைய பேர் சொல்கிறாங்க.
இதெல்லாம் ஒரு காலத்தில் நானே யூடியூப்பில் சும்மா அந்த கீழே கமெண்ட்டுகளை பார்க்கும்போது பெரிய பெரிய ஆட்களுக்கு அப்படி வரும், நான் தான் ஃபஸ்ட்டுண்ணே நான் தான் அப்படின்னு சொல்லும்போது அந்த ஃபஸ்ட்டுன்னு சொல்கிறதுக்கே அவ்வளோ பெருமைப்பட்டுக்கிட்டு எல்லோரும் சொல்லுவாங்க. அந்த வீ என் வீடியோவுக்கு அப்படிலாம் கமெண்ட் வருது, ஃபஸ்ட்டு நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரிலாம் சொல்லும்போது எனக்கு மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அந்த முந்திக்கிட்டு கமெண்ட் போடுற எல்லா நண்பர்களுக்குமே நன்றி. மொத்தத்தில் எல்லா கமெண்ட் எனக்கு கமெண்ட் போடுற எல்லா நண்பர்களுக்குமே நன்றி. ஏன்னா அது நல்லா போட்டாலும் சரி, கெட்டதாக போட்டாலும் சரி, ஒன்று என்னை பிடிச்சி கமெண்ட் பண்ணுறீங்க, இல்லைன்னா பிடிக்கலைனாலும் கமெண்ட் பிடிக்காம நீங்கள் அப்படி பண்ணால் நல்லா இருக்குண்ணே, இப்படி பண்ணால் நல்லா இருக்குண்ணே அப்படி சொல்லி கமெண்ட் பண்ணுறீங்க. அது எனக்கு சந்தோஷம். இன்னொன்று, முடிஞ்சவரை எல்லாருமே யாருமே இந்த கொஞ்சம் தவறாக கெட்ட வார்த்தை மனசுக்குள்ளே நம்ம மனசு வலிக்கும் தெரியுமா, அந்த மாதிரிலாம் பேசாமல் பேசுங்க. நான் தப்பு பண்ணேன்னா சொல்லுங்கள். ஏன்னா இப்போ நீங்கள் தப்பு பண்ணுறீங்கண்ணே சரியில்லைண்ணே அப்படின்னு ஓப்பனாக சொல்லுங்கள். நான் என்னை மாற்றிக்கிற ட்ரை பண்ணுறேன். ஆனால் இந்த தப்பாக அப்படி அநாகரிகமாக எல்லாம் பேசாதீங்க எனக்கு அப்படின்னு பேசுனா எனக்கு உண்மைக்கே வந்துக்கிட்டு ரொம்ப சங்கட்டமாக இருக்கும். ஏன்டா இவங்க இப்படி பேசுகிறாங்க? ஏன்னா நமக்கும் உங்களுக்கும் எனக்கும் வந்து அதிகபட்சம் நான் உங்களை நான் சந்திச்சிருக்க மாட்டேன், நீங்கள் என்னை சந்திச்சிருக்க மாட்டீங்க. ஆனால் ஏன் நான் உங்களுக்கு என்ன கஷ்டப்படுத்தினேன், ஏன் இவங்க நம்மளை பேசுகிறாங்க? நம்ம இதில் அவங்கள யாரையாவது குறித்து பேசினாலோ, ஏதாவது ஒரு எதையாவது ஒரு இனத்தை பற்றி பேசினாலோ, இல்லை ஏதாவது ஒரு மதத்தை பற்றி பேசினாலோ, இல்லை ஏதாவது ஒரு விஷயத்தை பற்றி பேசினாலோ அந்த சம்மந்தப்பட்டவங்களுக்கு கோவம் வந்தால் அவங்க அதுவோட கொஞ்சம் ஏற்றுக்கிறலாம். ஏன்னா இவன் அவங்க இதை அப்படி பேசுகிறான், இவங்க இதை பேசுகிறான் அப்படின்னு. நான் ஒரு பொதுவான ஒரு விஷயத்தை தான் சொல்கிறேன். கடலில் உள்ள இப்படிலாம் இருக்குது, இந்த மாதிரி இருக்குது, இப்படிலாம் நடந்துக்கிட்டு இருக்குது. அப்புறம் என் மனசில் உள்ள விஷயங்களையும் உங்களோட நண்பர்களாக நான் பகிர்ந்துக்கிறேன். அதுதான் இதில் வந்துக்கிட்டு கோவப்படுற மாதிரியோ தப்பாக பேசுகிற மாதிரியோ உங்களுக்கு என்னடா இவன் இப்படி பண்ணுறான் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு முகம் சுளிக்கிற மாதிரியோ நான் எதுவுமே நடந்துக்கிறலேன்னு நினைக்கிறேன். ஆனால் அதில் அப்படி ஒரு சில பேர் அப்படி நடந்துக்கிறாங்கன்னா அது எனக்கு அவங்கள்ட்ட அவங்களுக்கு நான் என்ன பண்ணுனேன்னு சொல்கிறது தெரில. ஆனால் நீங்கள் கமெண்டில் கண்டிப்பாக அடுத்த தடவை நீங்கள் வந்துக்கிட்டு நான் என்ன பண்ணுனேன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா, நீங்கள் பண்ணுற இந்த இடம் இது சரியில்லை, இந்த இடம் இது சரியில்லை, இந்த இடத்துனால தான் எனக்கு கோவம் வந்துச்சு, அதனால தான் நான் திட்டுறேன் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அதை நான் தவிர்த்துக்கிருவேன். ஏன்னா எல்லாமே நல்லதே பண்ணணும்னு சொல்கிறது தான் என்னுடைய ஆசை. நல்ல வீடியோ பண்ணணும், யார்கிட்டையும் தவறாக கம் இது பண்ணக்கூடாது அப்படின்னு எனக்கு ஒரு கடை எனக்கு ஒரு ஆசை, எல்லாருக்குமே ஒரு ஆசை இருக்கும். எனக்கு வந்துக்கிட்டு என்ன ஒரு ஆசைன்னா, டிஸ்லைக்கே வாங்காமல் ஒரு வீடியோவாக தான் நமக்கு போகணும் அப்படின்னு சொல்கிற ஒரு ஆசை எனக்கு இருக்குது. அந்த மாதிரிலாம் வீடியோ பண்ணணும், டிஸ்லைக்கே வாங்காமல் போகணும், அந்த மாதிரி ஒரு வீடியோ போகணும் அப்படின்னு சொல்கிற ஒரு ஆசையெல்லாம் இருக்குது. அது எல்லாருக்கும் இருக்குமா என்னன்னு தெரில, ஆனால் எனக்கு இருக்குது. ஏன்னா ஐயோ நம்மளை ஒருத்தவங்க கூட வெறுக்கலையே அப்படின்னு சொல்கிறக்காண்டி மனசுக்குள்ளே ஒரு சந்தோஷம் வருமே, அதுக்கு ஈடு எதுவுமே கிடையாது. அதுக்காண்டி தான். நன்றி, வணக்கம்.